இந்த தினம் வந்து பிறந்த நாளை அனுஷ்டித்திருக்கிறான எங்களோட குண்டு தோசை அத்தானுக்கு என்னுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்ல ஒரு ஹெவியான கத்தி. அது வந்து அத்தானு கவலையா என்ன எல்லாருமே குரூப்பில் மெசேஜ் போட்டுட்டு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கேன்னு சொல்லி ஊற மீனில் நல்ல ஒரு வத்தல் குழம்பும் வச்சு அப்படியே வந்து திருக்க வர ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சூற மீன் வத்தல் குழம்பு வந்து பாருங்க அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எங்கள் அம்மாண்ட காலத்துக்கே ஓடிட்டேன். ம் ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மயில் பாருங்க, தோகை விரிக்காத மயிலாக இருக்கு. கிட்ட போனால் ஓடிடுவேன். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். வந்து நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் trending கோமில் தான் நிற்கிறேன். ஸோ நீண்ட நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து எங்கள்கிட்ட கோமில் வந்து நாங்கள் நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்றைக்கு எப்போவுமே நான் சொல்லுவேன் என்னென்னு சொன்னால், வெளியில் போயிட்டு வந்தாலே அப்புறம் வந்து எனக்கு ஒரு தாகம் மாதிரி இருக்கிறது. ஏன்னு சொன்னால் கூட கடை சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அப்போ அதனாடி வந்து இப்போ ஃபஸ்ட்டு இன்றைக்கு போயிட்டு நாங்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்னால், அது காலையில் எங்களுக்குரிய எல்லாத்தையும் முடிச்சிட்டு அப்புறமா வந்து சந்தைக்கு போயிட்டு வந்து இன்றைக்கு அப்படியே இப்போ நிற்கிறேன். இந்த நம்ம வந்து என்ன காணொலின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பெஷல் டேயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட குண்டு தோசை அத்தானுடைய இன்றைய தினம் நாற்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள். என்னன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து பிறந்த நாளை அனுஷ்டித்திருக்கிறான எங்களோட குண்டு தோசை அத்தானுக்கு என்னுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே இதே சிரிச்ச முகத்தோட நல்ல சுகபல ஆரோக்கியத்தில் இருக்கணும்னு சொல்லி வாழ்த்திக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் jolly vlog சேனல் ரீதியாக எங்களோட அத்தானுக்கு வந்து பிறந்த நாள் தின வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து சந்தையை போயிட்டு வந்ததில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்து இப்போ கிச்சனுக்கு ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தேன். ஸோ என்ன பொருட்கள் மிஸ்ஸிங்கன்னு சொன்னால் சமையல் பொருட்கள் மட்டும் இல்லாமல் ஒரு சில பொருட்களும் மிஸ்ஸிங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தையிலேயே ஃபஸ்ட்டு அதாவது வாசலில் போட்டு விற்றாங்க. இது வந்து பின்னரேன்னு நாங்கள் சொல்கிறது ஒரு ஒரு பேராசில் சொல்லி நம்ம என்னன்னு சொன்னால் அரித்தட்டு அப்படின்லாம் சொல்கிறது. ഇതിൻ്റെ விலை வந்து நூறுரூவா வேண்டிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா பாருங்க இது என்னன்னு சொல்லிட்டு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? கத்தி. சப்போஸ் வந்து இப்படியே கீழே போட்டோன்னு சொன்னால் உண்மைக்குமே பாதம் ரெண்டாகும். பாருங்க, நல்ல ஒரு ஹெவியான கத்தி. இது வந்து எங்களுக்கு தேவையான மீன் வெட்டுறதா இருக்கலாம், சிக்கன் சொல்லிட்டு. அப்புறம் வந்து இது வேண்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உண்மைக்குமே வந்து வெளியில் இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கும். இப்போ வந்து சந்தைக்கு முன்னாலே போட்டு வித்த நாளே ஒரு ஆஃபரில் ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு நாங்கள் வேண்டிட்டு வந்த நாங்கள். ஸோ இது எல்லாத்தையும் வேண்டிட்டு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தினம் எங்களுடைய நீண்ட நாட்களுக்கு அப்புறமா என்னுடைய கைப்பக்குவத்தில் என்னுடைய நானே சமைச்சு சாப்பிட்றதா வந்து இன்றைக்கு வந்து மச்ச சமையல் தான் சமைக்க போகிறேன். இப்போ சந்தைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே மீனும் வந்து வேண்டக்கூடிய நிலவரத்திலே இருக்குது. ஆனால் எப்போவுமே வந்து இப்போ நான் மட்டும் இல்லை, வீடியோ பார்க்க அன்புள்ளாங்க நீங்களும் என்ன செய்யணும்னா, நாங்கள் இப்போ சந்தைக்கு போயிட்டு ஒரு இப்போ மீன் வேண்ட போகிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு இப்போ நாங்கள் இவ்வளோ அவசரமாக தான் இருந்தாலும் வந்து முதலாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டக்கூடாது. எதுக்கான்னு சொல்லி இன்றைக்கு எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. நான் ஃபஸ்ட்டு அதில் போயிட்டு நான் கிலோ மீன் என்னன்னு சொல்லிக்கா ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரியா, அது நல்ல கரவிலை மீன். சரி, நீங்கள் நான் எனக்கு அரை கிலோ தான் வேணும்னு சொல்ல அஞ்சூறுரூவா போடுறேன்னு சொல்லிவிட்டு அப்போ நானும் பார்த்தேன் கரவிலை மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு வேண்டிட்டேன். அப்படியே வந்து இங்கால வந்து பார்த்தா நான் வேண்டிய மீன் வந்து நானூறுரூவா கண்டு விற்கிது. சரின்னு அப்போ ஓகே, இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து பருத்தித்துறை சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு மணி பிறகு போனால் நான் அரை கிலோ மீன் நானூறுரூவாக்கு வேணும், அது கூட முந்நூறுரூவாக்கு வேணும், அப்படித்தான் மலிவாக இருக்குது. அப்போ என்னுடைய வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமான ஒரு தாகத்துக்கு இன்றைக்கு வந்து சூப்பரான ஒரு மச்ச வகை தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறின்றே நான் வந்து வைக்க மாட்டேன். மச்ச வகையில் தான் இன்றைக்கு வந்து நல்ல வடிவாக இருக்க சமைக்க போகிறேன். இன்றைக்கு போயிட்டு பொரியலுக்கு, தீயலுக்கு, குழம்பு எக்ஸட்ரா எக்ஸட்ரா நான் சொல்லலாம். என்னென்ன வகையான மீன்கள் எல்லாம் வேண்டிக் வந்துருக்கேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறமா வந்து என்னுடைய சமையலை பார்த்துட்டு வடிவாக சாப்பிட போகிறேன். ஓகே வாங்க. அப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய காணொலியாக வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து என்னுடைய கைப்பக்குவத்தில் நான் சமைச்சதான சாப்பாடில் தான் சாப்பிட போகிறேன். ஸோ வந்து நம்ம வந்து இந்த வீடியோ பார்க்கலாம் நண்பர்களாங்கள். ஸ்பெஷலி வந்து எங்களோட குண்டு தோசை அத்தானுக்கு வந்து பிறந்த நாள் விஷ் பண்ண வேணுமென்று சொல்லிக்கொண்டு இப்போ என்னுடைய காணொலிக்கு போவோம் வாங்க. என்னென்ன மீன்கள் வே மீன் வகைகள் வேண்டிக் கொண்டு நான் சொல்லி அது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஜோக்கை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நாங்கள் வந்து இப்போ ஃபேமிலி குரூப் வந்து வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்போ காலையில் வந்து எல்லாருமே எங்களை கொண்டு தோசை அத்தானுக்கு எல்லாருமே எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வாட்ஸ்அப்பில் தான் கூடவே விஷ் பண்ணது. அது வந்து அத்தானு கவலையாம், என்ன எல்லாருமே குரூப்பில் மெசேஜ் போட்டுட்டு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கோம்னு சொல்லி. சரி என்றதை நாங்கள் கேள்விப்பட்டோன்னு நாங்கள் போய்கொண்டு இருக்கே நானும் சுவாசம் வந்து ஆளுக்கு விஷ் பண்ணிட்டேன். அப்போ எங்கள் அத்தான் சொன்னார், அப்போ என்ன இப்போ இன்றைக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கு லஞ்சோ டின்னரோன்னு சொல்லி கேட்க அவர் சொன்னார், ஸ்பெஷல் டின்னர் தான் வாங்க பானும் சர்க்கரையும் என்று.
நான் சொன்னேன் உங்களுக்கு பானுன்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும் தாண்டாக்க. அப்போ என்ன சாப்பாடுண்டாக்க, இல்லை இல்லை அது சொல்ல மாட்டோமா, நல்ல ஒரு சாப்பாடு தான் வந்து ஒழுங்கு செய்திருக்கோம்னு சொல்லி சொன்னேன். அது சர்ப்ரைஸ். ஆனால் வந்து டின்னர் தான் ஒழுங்கு பண்ணியிருக்கிறேன். அக்கா அப்புறம் வேண்டி ஃபோன் கதைச்சது. அப்போ அக்கா எத்தனை மணிக்கு அக்கா கேக் கட் பண்ணுறேன்னு சொல்ல அஞ்சு மணிக்கு தான். என்ன சுமனும் வந்து வேலையால் வரணும், பேங்கில் வேலை செய்யணும், அப்போ அவரும் வரணுன்றதுக்காக. அப்போவுமே எனக்கு செம்ம ஜோக்காக இருந்துச்சு. இது என்னென்னு சொன்னால் பானும் சர்க்கரை வேணும்னு சொன்னோன்னே என்ன சாப்பாடுனாக்கா சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி சொல்கிறார். போய் பார்த்தா தான் தெரியும். உண்மைக்கு வந்து அப்போ நான் இப்போ மதியம் வந்து வழியாக சமைச்சு நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னால் நைட் சாப்பாடு அக்கா விட்டு தான். ஸோ இப்படி தான் எங்களுக்கு கூடுதலாகவே அமைகிறது. நாங்கள் எல்லா வேலை வந்து எங்களுடைய வேலை திட்டங்கள் போயிட்டு வந்தனாலும் ஒரு சில நேரம் வந்து எங்களோட வீட்டை சமைச்சு சாப்பிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிகழ்வுகளாக நடக்கும். ஓகே, இப்போ என்ன எல்லாம் வேண்டி வந்தாங்க பார்ப்பாங்க. ஊசிக்கணவை இது வந்து அரை கிலோ நானூறுரூவாக்கு. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இதுதான் நான் சொன்னேன், நான் அஞ்சூறுரூவாக்குன்னு வேண்டினது இப்போ நானூறுரூவா. ஆனால் வெட்டிட்டு தான் கொண்டு வந்து நாங்கள். அப்படியே இங்கால வந்து பொரியலுக்கு சூட மீன். அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கரவலை கேரல் மீன். அப்புறம் வந்து இந்த சொப்பில் இருக்கான இவ்வளோ நண்டு, சின்ன சின்ன நண்டு அப்படியே இருநூறுவாக்கா தந்தவன். அப்படியே வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சூற மீன். இது வந்து முழுசாக வேண்டி அப்படியே நாங்கள் கட் பண்ணிட்டு கொண்டு வந்தாங்க. அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்கை, நல்ல ஃப்ரெஷ்ஷான திருக்கை. நான் சொல்லி கூவி கூவி வித்தோடனே எனக்கு வாசம் வந்துட்டு திருக்கை வேண்டிட்டு. ஓகே, இப்போ இதில் நீங்கள் பார்க்குறது நாலு சொப்பின்ல அப்படியே அங்கேயும் இருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து நான் சமைக்க போகிறது சூற மீனில் நல்ல ஒரு வத்தல் குழம்பும் வச்சு அப்படியே வந்து திருக்க வர, ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இன்றைக்கு வந்து திருக்கையிலையும் வந்து வர செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இதில் இருக்கிறதான இந்த ஏழு வகை மீனும் தான். ஓகே, இது வந்து நாங்கள் இன்னும் ரெண்டு மூணு நாட்களுக்கு சந்தைக்கே போக தேவையில்லை. ஸோ பதினாடி வந்து வேண்டிட்டு அதுலேயும் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கு சமைச்சு சாப்பிட போகிறது சூறை மீனில் வத்தல் குழம்பும் அப்படியே திருக்க மீனில் நல்ல ஒரு வர செய்ய போகிறோம். ஓகே, இதோடு வந்து ஒரு மரக்கறியும் தான் வைப்பேன். ஸோ இப்போ மீன் வகையெல்லாம் பார்த்துட்டீங்க, உண்மைக்குமே வேண்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இது ஊசிக்கணவாயம் வேண்டினது. அது வந்து புட்டுக்கு ஒரு பிரட்டல் செய்யணுமெண்டு இன்றைக்கி வந்து டின்னருக்கு எங்களை கூப்பிட்டுருக்கனாடி. ஸோ நாளை தினம் வந்து இதை நான் கண்டிப்பாக சமைப்பேன். ஓகே, இப்போ மீன் வகையெல்லாம் பார்த்துட்டீங்களா? அப்படியே என்னுடைய சமையலுக்கு போகலாம் வாங்க. பார்த்தீங்களா, இப்போ மூன்று வகையான மீன் எடுத்து வச்சுக்கேன். இப்போ சூறை வந்து வத்தல் குழம்புக்கும் அப்படியே வந்து கேரல் பார்த்தீங்களா, நான் சொன்னது போல் நல்ல பெரிய காரல், கரவலை கேரல், அது வந்து தீயலுக்கும் அப்புறம் வந்து திருக்கை, அதில் வந்து ஒரு கால் கிலோ திருக்கை எடுத்து வச்சுக்கேன் வரைக்கி. அப்படிங்க பாருங்க, மரக்கறியாக இருந்ததுன்னா போஞ்சியும் கேரட்டும் வந்து வச்சுக்கேன். ஸோ கருவேப்பிலை இவ்வளோ தான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தையிலே மீன் இறைச்சி கூட வாங்கலாம். ஆனால் ரெண்டே ரெண்டு பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ விலையும் எல்லாருக்குமே வேண்ட முடியாத எட்டா கனியாக இருக்குது. அந்த ரெண்டு பொருள் என்னன்னு தெரியுமா? பாருங்க, தேங்காய். இந்த தேங்காய் வந்து சந்தையில் இருநூறுவா விற்கிது. ஆனால் நம்ம வந்து நான் என்ன செய்ய பண்ணால் தலா ஒரு நாளைக்கு நூறுரூவா அப்படின்னு நாங்கள் எங்களுக்கு ஒரு பாதிக்கையிலே இன்றைய தினம் என்னுடைய சமையல் கூடிட்டுது. என்னென்னு சொன்னால் நான் தீயல் வரை அதுகள் வைக்கிற நாடு பாருங்க. இப்போ ஒரு பெரிய குடும்பத்தில் உள்ளாக்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு தேங்காய் வேணும். அவ்வளோ விலை. அது மட்டும் இல்லாமல் புளியின் விலை கேட்டு சொன்னால் உங்களுக்கு தலையே சுற்றிடும். ஒரு கிலோ புளி வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சில இடங்களில் போகுது. இப்போ நான் வந்து கால் கிலோ புளி தான் வேணும். என்ன இங்கே நிற்கிற நாட்களில் வந்து கூடுதலாக மீன் வகை சமையல் சமைக்கணுன்றதுக்காமைய மீனுக்கு தானே மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் கிலோ புளி வேண்டிட்டேன். ஸோ இப்போ சந்தையிலே வந்து ரெண்டே ரெண்டு பொருட்களும் கடும் விலையாக இருக்குது. இனிமேல் வந்து தை மாசி பங்குனி மட்டும் மரக்கறி வடிவாக எல்லாரும் சாப்பிடலாமேன்னு சொன்னால் நல்ல மலியும் மரக்கறி வந்து. ஆனால் இப்போதைக்கு இந்த ரெண்டும் தான் சரியான விலையாக இருக்குது. முட்டையும் வேண்டிக்கொள்ளலாம். ஒரு முட்டை வந்து முப்பது ரூபா தான். ஸோ பிரச்சனை இல்லை. அடுத்ததாக என்ன செய்ய போகணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு திருக்கிய வடிவாக வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உப்பு போட்டு அவிய வைக்கும் அப்படின்னு சொன்னால் வர செய்யப்படும். வதக்கி திருக்க வரைக்கும் மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு வடிவாக திருக்க அவிச்சாச்சுது. அப்படியே அங்கால கேரட் தீய சூரை மீன் கறி வந்து கொதிச்சு கொண்டிருக்குது. அப்படியே எங்கால தீயல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறக்குற கட்டம் வந்துட்டுது. அடுத்த வந்து நான் சூரை மீன் பொரிக்க போகிறேன். ஓகே, நல்லா எண்ணெய் கொதிச்சதுன்னா அப்புறம் வந்து மீனை போட்டு போட்டு எடுக்கிறதா. வாவ், பார்த்தீங்களா சூரை வதக்கல் வந்து சூரை மீன் வத்தல் குழம்பு வந்து பாருங்க அப்படி எண்ணெயெல்லாம் தெரிஞ்சு சூப்பரான முறையில் ரெடி ஆயிடுச்சுது. அந்த ஃப்ரெஷ் மீன் தானுமைக்குமே வாசனையும் அப்படி இருக்குது. ஓகே, இப்போ இதை நாம் இறக்க போகிறோம். போஞ்சியும் கேரட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைக்கறிக்கு அப்படியே அவிய வைக்கும். பார்த்தீங்கன்னா சூரை மீன் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா?
போஞ்சி கேரட் வந்து பால் கறிக்கு ரெடி ஆகிட்டு அப்படியே சீரகம் மிளகுத்தூள் எல்லாம் போட்டு அவிச்சாச்சுது. இப்போ வந்து நான் முதல் பால் விட போகிறேன். முதல் பால் விட்டு அப்படியே ஒரு பிரட்டல் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பிரட்டிட்டு நாங்கள் இறக்குற பருவமாக தேசி புளி விடுவோம். இறக்குறதுக்கு முதல் வந்து நான் கருவேப்பிலை போடுவேன். ஓகே, இப்போ என்னுடைய பால் போஞ்சிக்காயும் கேரட்டும் சேர்ந்தான பால் கறியும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து நான் திருக்க வரைக்கும் ரெடி ஆயிட்டேன். பாருங்க, கடுகு பெருஞ்சீரகம் போட்டாச்சு. வந்து நல்லா வதங்கட்டும். அப்புறமா வந்து இப்போ சின்ன சின்னனா வெட்டி வச்சதுக்கான கருவேப்பிலையும் அதுக்கு போட்டு கொஞ்சம் வதக்க போகிறேன். அப்புறமா வந்து இறக்குற பருவமாக பச்சையாகவும் போடுவோம். வர இறக்குற பருவமாக போடணும். இப்போ கொஞ்சம் வதக்க வந்து இப்போ வந்து நாங்கள் திருக்கையை அவிச்சு மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு அவிச்சு தோல் எல்லாம் அகற்றி போட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, பதப்படுத்தி. இப்போ வதங்கின வெங்காயத்துக்கு போட போகிறோம். இப்போ அப்படியே நாங்கள் இறக்குற பருவத்துக்கு கொஞ்சம் முன்னாடி மிளகுத்தூளும் போடுவோம். இப்போ பாருங்க, இது வந்து தேங்காய் பூ கொஞ்சம் போடுவோம். இப்போ வந்து நாங்கள் மிளகுத்தூள் போடுறோம் பாருங்க. ஓகே ஓகே, சூப்பரான முறையில் வந்து திருக்கவரையும் ரெடி ஆயிட்டு பார்த்தீங்களா?
இன்றைய தினம் வந்து நான் சமைச்சதான சூப்பரான மதிய சாப்பாடை பார்க்கலாமாங்க. வெள்ளை சோறு சமைச்சிட்டேன் சுட சுட. அப்புறம் வந்து ஸ்பெஷலியே பாருங்கள், சூற மீன் வத்தல் குழம்பு அப்படி எண்ணெய் படந்து போயிட்டு இருக்குது. இந்த மீன் துண்டுலெல்லாம் உப்பு புளி எல்லாம் அந்த மாதிரி நல்லா சேர்ந்துருக்கும். அப்படியே வந்து கேரல் தீயல் பார்த்தீங்களா? அப்படியே வந்து இங்கே பாருங்கள் ஸ்பெஷலி திருக்கவரை. ஓகே, அப்படியே எங்கால வந்து சூற மீன் பொரியலும் சின்னட்டி மீன் பொரியலும், அப்படியே வந்து சுட சுட போஞ்சியும் கேரட்டும் வெள்ளைக்கறி பார்த்தீங்களா, ஆவி பறக்கு. சூற மீன் வத்தல் குழம்பு, கேரள தீயல், திருக்க மீனில் வர, சின்னட்டி மீன் பொரியல், அப்படியே வந்து சூறை பொரியலும். ஸோ பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் நான் இன்றைய தினம் சமைச்சதான சூப்பரான லஞ்ச். இப்போ வந்து வடிவாக சமைச்சு சாஸ்கெல்லாம் கொடுத்து அப்புறம் என்னோட குடிக்கெல்லாம் என்னுடைய கையால் வடிவாக சாப்பாடெல்லாம் திருப்தியாக வச்சுட்டு அடுத்தா வந்து நான் வடிவாக ரிலாக்ஸாக சாப்பிடணுன்றதுக்காமையே வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் என்னுடைய ஸ்பெஷலான்னு சொன்னால் நான் திருக்கவரையை தான் சொல்லுவேன். வாசனையும் அப்படி இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சா, வடிவாக இருந்து சாப்பிட்டவன். இப்போ நான் எப்படி தான் சாப்பாடு போட்டிருக்கேன் பாருங்கள். நான் வந்து சோறு ஒரு கப்பு எடுத்தேன். அப்புறம் வந்து திருக்கவரை சாப்பிடணும். அப்புறம் வந்து என்னுடைய தட்டிப்பான சூற மீன் குழம்பு, போஞ்சியின் ரொம்ப எடுத்துருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இன்றைக்கு வந்து கொண்டு தோசை அத்தாண்ட பர்த்டே. அப்போ வந்து மதியத்தோடு இந்த சாப்பாடெல்லாம் முடிக்கணும்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே பாருங்க, வதக்கல் குழம்போட சோறு கொண்டுட்டு அப்படியே திருக்க வர, அப்புறம் வந்து கேரல் தீயல். இது வந்து ஆணம் எல்லாம் வடிவாக விட்டு சாப்பிடணும். கடைசி ஆண்டுக்கே நான் சாப்பிட்றேன்னு சொன்னால் நான் எல்லாத்தையும் வடிவாக சாப்பிட்றேன் கஞ்சி. இது வந்து கேரளுக்கு இந்த முட்டை இதெல்லாம் இதில் போடணும். சரி, ஓகே. இந்த முதலாவது என்ன செய்ய போறேன்னு சொன்னால் என்னுடைய ஃபேவரேட்டான திருக்கவரை. எங்கள் அம்மாலாம் முந்தி நாங்கள் நிறைய பேர் தானே அப்படியே பெரிய திருக்கையா முழு திருக்கையா வேண்டிக்கு வந்து மழை அப்படியே வெட்டி எல்லாத்தையும் போட்டு அவிச்சு போட்டு வர தருவேன். எனக்கு நம்ம அந்த காலத்துக்கே ஓடிட்டேன். ம் ஆ செம்மையா இருக்கு. மிகவே என்ன டேஸ்ட். ம் சூப்பராக இருக்கும். உப்பு மஞ்சள் போட்டு அவிச்சதானா இப்போ திரும்ப நான் உப்பு போட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மிளகுத்தூள் போட்டால் அது முன்னுக்கு நிற்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ம் ஓகே, அடுத்தா வந்து ஃபஸ்ட்டு இப்போ நான் என்ன செய்யணும்னா சூரை மீன் குழம்போடு தான் முதல்ல சோறே சாப்பிடுவேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ஒரு மச்ச சமையல் சாப்பாடு, அதுவும் வந்து நான் என்னுடைய கைப்பக்கத்தை. ம் ஒவ்வொரு மச்ச சமையலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அதை வந்து சூரை மீன் கறிக்கு வந்து என்ன செய்யணும்னா புளி கொஞ்சம் கூடவா விட்டது, அது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு கறியும் இன்றைக்கு அப்படி சொல்லுதுன்னு தான் சொல்லணும். என்னென்னால் அந்த வெள்ளை சோத்துக்கு இந்த சூரை மீன் வதக்கல் குழம்பே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். மற்றது இந்த ஒரு கறியே காணும். நான் எதுக்காக சப்போர்ட்டாக வந்து போஞ்சி கேரட் பால் கறி வச்சேன்னு சொன்னால் வீட்டில் நிற்கனாலும் சத்தானா சாப்பிடணுன்றதுக்காமையே மற்றபடி வந்து ஒரு கறியே காணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வந்து திருக்கவரையோடையும் போட்டு குழச்சி சாப்பிடுவோம். ம் இது சாப்பிடும்போது ஞாபகமே வருது. என்னென்னு சொன்னால் அனு சொல்லியிருந்தா போஞ்சி கறின்னு சொன்னாலே வசந்துக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு தடவை நான் போஞ்சி கறி வச்சு கொடுத்த நாளே அணுவிட்ட போயிட்டு அணுவும் சாப்பிடுவா வசந்தும் சாப்பிடுவா. அடுத்த வாட்டி அவங்க வீட்டை சமைக்கும் போது கண்டிப்பாக வந்து திருக்க வர செய்து கொடுக்கணும். அதில் டேஸ்டையும் அவங்க பிடிச்சிட்டு தொடர்ச்சியாக சாப்பிட்றக்கா. எனக்கு நானே வச்சதான ஒரு மச்ச விருந்துன்னு தான் சொல்லணும். உண்மைக்குமே சாப்பாடு அவ்வளவு சுவையாக இருக்குது. என்னுடைய வயிறுக்குமே நல்ல திருப்தியாக இருக்குது.
இந்த தினம் நான் வந்து மச்ச சமையல்னு வடிவாக சமைச்சு தண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து நாளை தினம் நாங்கள் மார்க்கெட் பக்கமே போக தேவையில்லை, அவ்வளோத்துக்கு இருக்குது. ஸோ இன்னும் வந்து நான் நிற்கிற நாட்களில் வந்து வடிவாக நல்ல நல்ல மச்ச சமையல் எல்லாம் சமைப்பேன். என்று சொன்னால் என்னுடைய சமையலை வந்து எல்லாருக்கும் அதிகமானவர்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ அப்போ நான் நிற்கிற நாட்களில் வந்து cooking காணொலியை தான் போடுவேன், தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்றைய தினம் வந்து என்னுடைய சமையல் எல்லாம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காணொலியும் ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லிக்கொண்டு என்ன சொல்கிறது, இப்படியெல்லாம் நான் ஃபினிஷிங்கில் தான் வந்து முடிக்கிற வீடியோவில் முடிக்கிற கட்டம் வரைக்கும் என்னுடைய வயிறார வடிவாக சாப்பிட்டேன். இப்போ எங்கள் முதியோர் இல்லத்து அந்த ஆலோசனையோட ஞாபகம் தான் வருது. அதே போல் தான் இப்போ நானும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். வயிறார சாப்பிட்டேன், மனசார சந்தோஷப்பட்டேன். இப்போ வந்து வாயார வாழ்த்துறேன்னு தான் சொல்லணும். உண்மைக்குமே நல்ல நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நல்ல வடிவாக சமைச்சு நல்ல வடிவாக சாப்பிட்டாச்சு. இதை பார்க்க நீங்கள் நினைக்கலாம் என்ன இப்படி வகையான மீன்கள் வேண்டி சமைச்சு சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு எங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணுறவர்களுக்கு எங்களுடைய வாழ்க்கை முறை தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் வெளியிலேருந்து போயிட்டா கடை சாப்பாடு, சோட்டிஸ் அந்த மாதிரி தான் சாப்பிட்றது. ஒரு வேளை இப்படியே என்ன சொல்கிற வேலை திட்டமாக வெளியிலேருந்து போயிட்டு மூன்று மணியை தாண்டினா கண்டிப்பாக நாங்கள் சோறு அதெல்லாம் அப்படியே சாப்பிட்றது இல்லை. ஏதாச்சும் ஒரு கடையில் டீ டைம் ஒரு பண்ணோ அல்லது ஒரு ஏதாச்சும் ஒரு சோட்டிஸ் மாதிரி எடுத்து சாப்பிட்ருக்கோம். அப்படி அப்படி சாப்பிட்றனால தான் நாங்கள் இங்கே எங்கள்ட வீட்லேருந்து வந்துட்டு இந்த மாதிரியே சாப்பிட்டா அதுகள் வந்து எங்கள்ட ஆரோக்கியத்துக்கு சரியாக இருக்கும். இல்லைன்னா பார்க்குற நீங்களும் ஒரு விதமான பறவைகள் பல விதம் என்று சொல்கிற மாதிரி ஒரு மனிதர் ஒரு விதமான கோணத்தில் பார்த்து சிந்திக்க கூடும். ஸோ அதுக்காக சொல்லியிருக்கேன். நம்ம தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வீட்டில் நிற்கிற இந்த நாட்களில் கண்டிப்பாக இப்படி தான் நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம். வடிவாக இன்றைய தினமும் சாப்பிட்டுட்டேன். என்னுடைய cooking கை வந்து யாரெல்லாம் விரும்பி பார்க்குறவங்களுக்கு இந்த காணொலி ரொம்ப பிடிச்சிருக்குமென்று சொல்லிக்கொண்டு அதே நேரம் வந்து வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியுமாக சொல்கிறது என்னென்னு சொன்னால், இன்றைய தினம் எங்களை கொண்டு தோசை அத்தானுடைய பிறந்த நாள். So Jolly Vlog subscriber and viewers வந்து மனதார வாழ்த்த வேணுமென்றதை சொல்லிக்கொண்டு என்ன சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஹாப்பி பர்த்டே சுக்கூடைய கேரக்டர் வந்து எங்கள்கிட்ட அத்தாண்டே இருக்குது. அதனால தான் அதை நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நாங்களும் வந்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து இப்போ நேரம் வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சுது. அதுக்கப்புறமா நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு சரியாக வந்து அஞ்சு மணிக்கு தான் கேக் கட் பண்ணணுன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த நிகழ்வில் என்ன நடந்துட்டு சர்ப்ரைஸான டின்னர் என்னென்னு சொல்லியிருக்கணும். ஸோ பார்த்தா தான் போயிட்டு பார்த்தா தான் தெரியும் என்னென்னு சொல்லிட்டு அப்போ இன்றைய நாளும் வந்து உண்மைக்குமே எங்களுக்கு நல்ல சந்தோஷமான சமாதானமான நாளாக தான் போயிருக்குது. இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பா.